நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar tv. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
இப்பொழுது வாழ்த்துப்பா உரைக்க வருகிறார் திருமதி விசாலாட்சி சிவலிங்கம் அவர்கள், திருமதி வள்ளியம்மை சிதம்பரம் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மூணா ஆனாழான பழனியப்ப செட்டியார், பானாழானா மலர்விழியாச்சி அவர்களின் 60ஆம் ஆண்டு சஷ்டிப்த பூர்த்தி விழாவில் பேத்திகளின் பேரன்பு சந்திப்பு. மகள் வழி பேத்தி மித்திரநிலா, மகன் வழி பேத்தி ஸ்வாதிகா மலர். இவங்க ரெண்டு பேரும் இப்போ உரையாட போறாங்க. எல்லாரும் அதை ஆசையா கேளுங்க. நிலா, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சேடி.
வளர்பிறை நிலா போல வளர்ந்து வந்துட்டே இருக்கேன்பா. சுவாதிகா, உன்னை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குடி.
எனக்கும் தான்ப்பா. ஆமா, ஐயா பத்தா கல்யாணம்னு சொன்னாங்க. நான் அவங்க கல்யாணத்தை பார்க்கலப்பா, அதனாலதான் உடனே வந்துட்டேன். வந்து பார்த்தா இது 60ஆம் கல்யாணம்ல சொல்றாங்க.
ஆனா ஆயாவுக்கு 40, ஐயாவுக்கு 45 மாதிரி இருக்குல்ல.
நம்ம ஐயா சொந்த ஆட்சி மகளையே கரெக்ட் பண்ணிட்டாருடி.
அதான்ப்பா, ஆயாவோட அம்மா விமலா பாட்டி இருக்காங்கல்ல.
ஏய் ஏய், பாட்டி இல்லடி, அவங்க விமலா பியூட்டி பாட்டின்னு சொல்லு. பல்லு போகாத இளமையான பாட்டி.
நீ சொல்றது ரொம்ப கரெக்ட், சூப்பர் பாட்டி. ஏய், நம்ம எப்பவுமே திருநகர் வீட்டில தானே சந்திப்போம். ஆனா இன்னைக்கு திருப்பரங்குன்றம் நகரத்தார் திருமண மண்டபத்துல நம்ம சொந்த பந்தங்களோடு நகரத்தார் நண்பர்கள் கூட்டமும் அதிகமா இருக்கே.
ஆமா ஆமா, கூட்டம் தேர் திருவிழா மாதிரி இருக்குப்பா.
இருக்காதா பின்ன? ஆயாவோட வளையப்பட்டி சொந்தம், ஐயாவோட கொப்பனாம்பட்டி உறவுகள், பங்காளிகள், நண்பர்கள், நகரத்தார்கள், ஐயா மில்லுல வேலை பார்க்குறவங்க ஏக கூட்டம்பா.
அப்பத்தா pattimandra பேச்சாளரா கலக்குறாங்கப்பா. விஜய் டிவி சமையல் போட்டியில பரிசு, தாலாட்டு பாட்டு, மனவளக்கலை டீச்சர்னு சகலகலா வல்லியா இருக்காங்கப்பா.
ஐயா ஆயாவை அப்படி பாத்துக்கிறாங்க. அதோட ஐயாவோட கடின உழைப்பு, நேர்மை இதெல்லாம் தான் ஐயாவோட உயர்வுக்கு காரணம்.
இருக்காதா பின்ன? அழகான அப்பத்தாவை கைப்பிடிச்ச நாள் முதலா அதிர்ஷ்ட தேவதை கூடவே வந்துட்டால. நீதான் ஐயாவோட பெட்டாச்சே, உனக்கு தெரியும் தானே இதெல்லாம்.
நாங்க சூப்பரான பைக் வாங்கி கிஃப்ட் கொடுக்க போறோமே.
நாங்க மட்டும் என்னவா, புது ட்ரெஸ்ஸு, மோதிரம், அப்படி இப்படின்னு சஸ்பென்ஸா நிறைய வச்சிருக்கோம்.
நம்ம வள்ளி பாட்டியும் அழகப்பன் பாட்டையாவும் நம்ம ஐயாக்களை சூப்பரா வளர்த்து பெரிய தொழிலதிபர்களா மாத்தி இருக்காங்கடி.
நீ யார சொல்ற?
ஓ, நம்ம முத்து ஐயா, அண்ணாமலை ஐயா, சீனு ஐயா, பழம் ஐயா இவங்கள சொல்றியா? ஆமாடி. அதோட எங்க குலசாமி ராயவரம் ஸ்ரீ செங்கடாய் கற்பர் அருளும் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆசியும் எப்பவுமே எங்க அப்பத்தாக்களுக்கும் ஐயாக்களுக்கும் இருக்குதுப்பா.
ஐயா ஐயாவோட அருமை பெருமையெல்லாம் இங்க வந்த பெரியவங்கெல்லாம் பேசினாங்க. அதை கேட்குறப்ப எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு.
ஆமாமா, அது நினைச்சாலே ரொம்ப பெருமையா இருக்குல்லப்பா.
எல்லாமே சூப்பரா இருக்குதுப்பா. ஆயாவோட 70ஆம் கல்யாணத்துல நானும் நீயும் தம்பிங்களோட வந்து அசத்தணும்.
அது மட்டும் இல்லப்பா, 80ஆம் ஆண்டு சதாபிஷேகத்தை நாமளே முன்னாடி நின்னு நடத்துவோம். ஓகேவா?
Double okay.
அப்பத்தா மாதிரி சீமந்த சமத்தினும் ஐயா மாதிரி உழைப்பால் உயர்ந்தாங்கன்னு பேரெடுத்து கொடுக்கணும்டி. ஓகேவா?
நம்ம இந்த குடும்பத்துல பிறந்தது நம்ம அதிர்ஷ்டம்டி.
எங்க அப்பத்தா ஐயா சஷ்டிப்த பூர்த்திக்கு வந்து வாழ்த்திய வாழ்த்து பெற்ற அனைவருக்கும் பேத்திகள் நாங்கள் இருவரும் கரம் கூப்பி நன்றி சொல்றோங்க.
ஆமா ஆமா, எங்க அப்பா சிதம்பரம், அம்மா வள்ளிமயில், எனக்கு பிடிச்ச கார்த்திக் மாமா, நாச்சு மாமி எல்லாரும் சேர்ந்து உங்களோட வருகைக்கும் வாழ்த்துக்கும் நன்றி சொல்றோங்க.
இந்த வாழ்த்து மடலையின் வார்த்தைகள் வடிவமைப்பு வானா வைரவன் பாலு, சொக்கநாதபுரம். நன்றி.
திகட்ட திகட்ட வாழ்த்திய இரு பேத்திகளுக்கும் நன்றி. இந்த விழாவிற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் சில பேரை கூப்பிட்டு கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரண்மனை சிறுவலை சேர்ந்த என் அக்காவின் குருநாதர், கற்பூர பதிப்பகம் வைத்திருந்த திரு AL Lakshmanan அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தது எல்லோருக்கும் சுவையான உணவு அளித்து ரொம்ப நல்ல முறையில் எல்லாரையும் கவனித்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒருத்தர் கூட மிஸ் பண்ணாமல் இந்த சமையல் பொறுப்பை ஏற்று அறுசுவையும் கொடுத்த திரு ராங்கி மதி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றுவித்து கௌரவிக்கப்படுகிறது. திரு VNCT Valliappan அவர்கள் ராங்கிய மதி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றுவார். வாழ்த்து எழுதிய வை வைரவன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மிகவும் அருமையாக வாழ்த்துப்பா எழுதிய திரு அண்ணன் வைரவன் அவர்களுக்கு திரு AR Siva அண்ணன் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்.
இது என் முதல் மேடை நிகழ்ச்சி. எங்கள் மாமா என்னை கேட்கும் போது நான் சொன்னேன், எங்கள் அக்கா அளவுக்கு எனக்கு பேச தெரியாது, இதான் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு, பார்த்துக்கோங்க, ஏதாவது பிழை இருந்தால் மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னேன். ஒரு வாட்ஸ்அப்பில் எழுதி பெரிய ரிஹர்சல் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் திக்கி திணறி எப்படியோ அந்த எம்சியை முடிச்சிட்டேன். நன்றி. அடுத்து நன்றி உரை விழா நாயகனின் மகன் திரு கார்த்திக் அழகப்பன் அவர்கள் வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் அப்பா ஏஎல் பழனியப்பன் மற்றும் எங்கள் அம்மா மலர்விழி அவர்களின் சஷ்டியத்த பூர்த்திக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. ஸோ வாழ்த்துரங்கத்தை பேசிய திரு VNCT Valliappan அவர்களுக்கும், திரு AR Siva அவர்களுக்கும், திரு வைரவன் RM Vairavan அவர்களுக்கும், திருமதி சதா ராமமூர்த்தி அவர்களுக்கும் நன்றி. உணவை சிறப்பாக அமைய உதவிய எங்களுடைய குடும்ப நண்பர் சாந்தி முத்தையா அவர்களுக்கு நன்றி. சிறப்பான மற்றும் சுவையான உணவு அளித்த ராங்கியம் மதி அவர்களுக்கு நன்றி. வாழ்த்துரங்கத்தை தொகுத்து வழங்கிய என் சித்தி அன்னக்கிளி குமரனுக்கு அவர்களுக்கு நன்றி. மற்றும் சிறப்பாக நடனமாடிய எங்கள் வீட்டு இளவரசி அவர்களுக்கு நன்றி. ஸோ நன்றி.
நாட்டுக்கோட்டை டிவி அண்ணன் முத்துராமன் அவர்களுக்கும் சோசப்பிரியன் அவர்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மாப்பிள்ள கேமரா மாப்பிள்ளைய கூப்பிடுங்க. அந்த மேலே வாங்கண்ணே முத்துராமனே. RM வைரவண்ணன் அவர்கள் நாட்டுக்கோட்டை டிவி முத்துராமன் அவர்களுக்கு இப்படி பொன்னாடி போற்றி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக அண்ணன் சிவசுப்ரியன் அவர்களுக்கு VNCT Valliappan அவர்கள் பொன்னாடி போற்றி கௌரவிப்பார்கள். மாப்பிள்ளை நீங்கள் வாங்க. நாங்கள் மாப்பிள்ளை என்று செல்லமாக அழைக்கும் மாப்பிள்ளை அவர்களுக்கு அண்ணன் வைரவண்ணன் அவர்கள் பொன்னாடி போற்றி கௌரவிப்பார்கள். அற்புதமான நிகழ்ச்சி. அனைவரும் வந்திருந்து இந்த விருந்தை நமது திருநகர் செல்லப்பிள்ளை திரு கணேசன் அவர்களுக்கு இப்பொழுது VNCT Valliappan அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். கணேசன் வந்து ஒரு வாரமா ஓடி ஓடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்ல. கணேசா வாப்பா, நாலா பக்கமும் கணேசன் புகழ் தான் பாங்க. அப்புறம் அன்னக்கிளி சொல்லுது கணேசனை கூப்பிடுங்க, கணேசனை கூப்பிடுங்க. நல்லா நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்களேன். தொகுத்து வலிங்க அன்னக்கிளிக்கு மனமார்ந்த நன்றி.